கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில பாரங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் நம்மை ரொம்ப அதிகமா நெருக்கி ஒடுக்கி மனம் அழுத்தம் அதிகமாகும் போது யார்கிட்டையாவது சொல்லி இந்த பிரச்சனையை அழுதா கொஞ்சம் லகுவா இருக்கும்னு ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அந்த நேரத்துல நீங்க யாரிடம் உங்க பிரச்சனைகளை சொல்லி அழுதுட்டு இருக்கிறீங்க? இங்கே ஒரு வசனத்தை சொல்லி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். ஏசாயா புஸ்தகம் அதனுடைய அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள் என்று. நல்லா கவனிங்க, ஒருவனை அவனுடைய அம்மா எந்த அளவிற்கு தேற்றுவாங்களோ அதே போல நான் உங்களை தேற்றுகிற தெய்வம் என்று அவர் சொல்லுகின்றார். மனுஷங்கிட்ட நம்முடைய துக்கங்கள், பாரங்கள், அழுத்தங்களை சொல்லி அழுத உடனே அவங்க கொஞ்சம் ஆறுதலான வார்த்தைகளை சொல்லுவாங்க. ஆனா அதற்கு ஒரு முடிவு கிடைக்குமா? அந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்குமான்னு கேட்குறேன். நிச்சயமா இல்லை. அதே நேரத்துல நம்ம கூட இருக்கிறவங்க நம்ம நல்லா இருக்கும்போது, சுகமா இருக்கும்போது, உயர்ந்த நிலையில இருக்கும்போது நம்ம கூட சிரிச்சுட்டு நல்லா ஜாலியா இருந்தவங்க இன்னைக்கு நம்ம அழும்போது நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்க கிட்ட உங்க பிரச்சனையை சொல்லி அழுறதுனால பிரயோஜனம் இருக்கா? அதுவும் இல்லை. இந்த உலக பார்வையில உங்களை ஒருத்தங்க இப்பேற்பட்ட ஒரு கண்ணோட்டத்துல வச்சிருப்பாங்க. இவங்க ரொம்ப வெல்த்தி ஃபேமிலி, ரொம்ப உயர்ந்தவங்க, படித்தவங்க, வெளியில எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கிறாங்க, இவங்களை போல நானும் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மங்கள சிலவங்க இன்ஸ்பிரேஷனா ஒரு ரோல் மாடலா வச்சிருக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க கிட்ட அவங்க பிரச்சனையை சொல்லி அழும்போது அவங்க என்ன சொல்லுவாங்க, நம்ம இவங்களை இந்த மாதிரி நினைத்திருந்தோம், ஆனா இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நம்மை குறித்து மிகவும் ஏளனமா நினைக்கிறவங்களும் இந்த உலகத்துல இருப்பாங்க. ஆகையினால எந்த பக்கத்துலயும் நீங்க உங்க பிரச்சனையை சொல்லி அழும்போது அதனால உங்களுக்கு கிடைக்கிற முடிவு என்ன தெரியுமா? நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். உங்களை யாருமே ரொம்ப பாசிட்டிவா என்கரேஜ் பண்ண மாட்டாங்க. நமக்கே இவ்வளோ ஆயிரம் பிரச்சனை, இதுல இவங்க பிரச்சனை வேறையான்னு சொல்லிட்டு நம்மளை ரிஜெக்ட் பண்ணிட்டு போறவங்க தான் மனுஷங்க. அதனால ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? நம்ம மன அழுத்தம், பாரம், சஞ்சலம் எதுவோ அதுக்கு ஒரு முடிவு கிடைக்கிற தேவனிடம் அதை சொல்லி அழுதால்தான் நமக்கு பிரயோஜனம் என்று கர்த்தர் நம்மோடு கூட பேசுகின்றார். அன்பு ஜனமே, என்னதான் பாரமா இருக்கட்டுமே, எவ்வளவுதான் கஷ்டம் இருக்கட்டுமே, தாங்க முடியாத அழுத்தம் தான் இருக்கட்டுமே, உங்களை கிரயம் கொடுத்து மீட்டெடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் உங்களுடைய கவலைகளை தெரியப்படுத்துங்க. அவர்கிட்ட சொல்லி அழுங்க. அவர் ஒரு அப்பா மாதிரி, ஒரு அம்மா மாதிரி, ஒரு நண்பன் மாதிரி உங்களை விட்டு கொடுக்காம நிச்சயமா அவர் உங்களை தேற்றுகிற தெய்வமாக இருக்கிறாரு. நீ இந்த பிரச்சனையை பண்ணிட்ட, நீ ஒரு பாவி, உனக்கெல்லாம் இது தேவைதான், உனக்கெல்லாம் இது முன்கூட்டியே தெரியாதா என்று கேட்கிறவங்க யாரு? மனுஷங்க. ஆனா ஏசப்பா அப்படி இல்லை. சரி விடு, மறந்துரு, உன் பாவங்களை நான் மன்னிச்சிட்டேன், நான் உனக்கு ஒரு வழியை காண்பிப்பேன் என்று சொல்லி நமக்கான ஒரு ஒரு இடத்தை திறந்து கொடுக்கிறவர் தான் யாரு? தேவன். தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு திறக்கப்படுகிற இடத்துல நீங்க தட்டுறீங்களா, இல்ல வேண்டான்னு மூடிட்டு போனவங்க கிட்ட தட்டிட்டு நிக்கிறீங்களா? அதானே நம்மளுடைய தவறு. நம்மளை ஒதுக்கினவங்க, நிராகரித்தவங்க, அற்பமா என்றவங்க, நம்மளை குழியில போகணும்னு நினைச்சவங்க கிட்ட போய் நின்றுட்டு தட்டி தட்டி எனக்கு பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, போராட்டம் இருக்குன்னு நீங்க சொல்ல சொல்ல திறப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை என் அன்பு ஜனமே, நீங்க அந்த நேரத்துல ஆண்டவரிடம் போய் நின்று தட்டுங்க, அவர்கிட்ட முறையிடுங்க, அவர்கிட்ட அழுங்க, அவர்கிட்ட தெரியப்படுத்துங்க. அவர் யார்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டார். உங்களுடைய உள்ளான ரகசியங்களை யாரிடமே அவர் சொல்லி பரிகசிக்க மாட்டார், பரியாசம் பண்ண மாட்டார், நகைக்க மாட்டார். ஏனென்றால் அவர் நம்மை படைத்த அப்பா, அவர் நம்முடைய அம்மா, அவர் நம்மை விட்டு கொடுக்காத உண்மையான தோழன், நம்முடைய சிநேகிதர். அவரிடம் நீங்க சொல்லுங்க உரிமையா, நிச்சயமா உங்க கதை பத்திரப்படுத்தப்பட்டிருக்கும், உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். அன்புக்குரியவர்களே, என்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலே தான் உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன். ஏன்னா நானும் அநேக நேரங்கள்ல பல போராட்டம், பிரச்சனைகள், மனதின் அழுத்தங்கள், பாரங்கள் வருகிற பொழுது மனுஷங்கிட்ட சொல்லும் பொழுது என்னுடைய இருதயம் லகுவாகுமா என்று கேட்டா இல்லை, இன்னும் ஒரு அழுத்தமா இருக்கும். ஐயோ நான் எதுக்கு இதை சொல்லணும், நான் மனுஷங்கிட்ட இதுக்கு சொல்லாமலே இருந்திருக்கலாமேன்னு ஒரு அழுத்தம். ஆவியானவருடைய நடத்தல் உடனே அது பேச தொடங்கும், நீ எதற்கு இதை சொல்ல வேண்டும்? ஆவியானவர் நம்மை பல நேரங்களில் நம்ம வழிமாறி போகும் பொழுது அவர் நம்மை நடத்துகிற தெய்வமாக இருக்கிறார். என்னுடைய அனுபவத்திலிருந்து உங்களுக்கு சொல்லுகின்றேன். அன்பு ஜனமே, தேவன் மாதிரி தான் நமக்கு போதிக்கிறாரு. மனுஷங்கிட்ட எதையுமே சொல்லாதீங்க. அது ஒரு நாள் மனிதனுடைய வார்த்தையின் மூலமாகவே அது நமக்கு எதிரான காரியங்களை கொண்டு வந்து நிலை நிறுத்தும். உங்களுடைய பிரச்சனைக்கு முடிவு கிடைக்காது. இன்னும் இன்னும் உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுக்க விதமா என்ன ஆயிடுச்சு, என்ன முடிவு கிடைக்கலையான்னு நம்மளை கேட்டு கேட்டே இன்னும் நம்மளை வேதனைக்கு உட்படுத்துவாங்க. இன்னும் உங்க பிரச்சனை தீரலையான்னு கேட்டு கேட்டே அதை குறித்தே சிந்திக்க வைப்பாங்க. ஆனா ஏசப்பா அப்படி அல்ல. அவர் நம்மை ஒரு பொழுதுமே குழப்பத்துக்கு உட்படுத்த மாட்டார். குழப்பத்திலிருந்து ஒரு முடிவுக்கு நேராக நடத்துவார். இந்த அழுகை பள்ளத்தாக்கிலிருந்து நிச்சயமாக நமக்கு ஒரு நதியை போன்ற ஒரு சமாதானம் உள்ள ஒரு வாழ்க்கையை அவரால் மட்டும்தான் கொடுக்க முடியுமே தவிர எந்த மனுஷனாலும் எந்த நண்பனினாலும் எந்த உறவுகளினாலும் நிச்சயமாக கொடுக்க முடியாது. கேட்கிறேன் அன்பு ஜனமே, உங்ககிட்ட கேட்கிறேன், யார்கிட்ட கண்ணீர் வடிக்கிறீங்க? யார்கிட்ட உங்க காரியங்களை தெரியப்படுத்துறீங்க? தேவன் எனக்கு கற்றுக் கொடுத்த பிரகாரம் உங்களுக்கும் சொல்லுகின்றேன், மனுஷங்கிட்ட எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. மனதின் அழுத்தமா பாரமா வேதத்தை கையில எடுங்க, அப்பா சமூகத்துல அமருங்க, முடிந்த அளவுக்கு அவர்கிட்ட தெரியப்படுத்தி எவ்வளோ அழணுமோ அழுங்க, அவர் உங்களை தேற்றுவார். அவர் மட்டும்தான் உண்மையா உங்களை தேற்றுகிற தெய்வமாக இருக்கிறாரு. உங்களுடைய காரியங்களை மனுஷங்க நேரம் எடுத்து கேட்பாங்களா? இல்லை, அவங்களுக்கு நேரம் இருந்தால்தான் கேட்பாங்க. ஆனா ஆண்டவர் அப்படி அல்ல. நீங்க அவர் சமூகத்துல போய் அமர்ந்தாலே ஆசையோடு என் பிள்ளை என்னுடைய சமூகத்துல வந்திருக்கிறாள் என்று சொல்லி, வந்திருக்கிறான் என்று சொல்லி அரவணைத்து ஏக்கத்தோடு உங்களுடைய காரியங்களை கேட்கிற தெய்வமாக இருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு போகலைன்னு தான் தேவன் வருத்தப்படுகின்றாரே தவிர, நம்ம இன்னைக்கு உலக மனுஷன் கிட்ட போய் நின்று ஏங்கி ஏங்கி நிக்கிறத பார்த்து ஆண்டவர் நினைக்கிறாரு தவறான வழியை பின்பற்றுகிறார்களே என்று. அன்பு ஜனமே, தேறுதலும் ஆறுதலும் முடிவிலே சமாதானத்தையும் கொடுக்கிற தேவன் அண்டைக்கு கடந்து வந்து உங்க சமூக அவருடைய சமூகத்துல அழுது உங்கள் காரியத்தை தெரியப்படுத்துங்கள். நிச்சயமாய் முடிவுகளை பெற்றுக்கொள்வீர்கள். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, முடிவில்லா மகிமையை கொடுக்கிறவரும் நீர், நிலையான சமாதானத்தை அருளுகின்றவரும் நீர். உம்மாலே அன்றி இது வேறு ஏறா யாராலும் செய்ய முடியாது என்பதனை நீங்க எங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறீங்க அப்பா. எங்க வாழ்க்கையில பாரங்கள், சஞ்சலங்கள், ஏமாற்றங்கள், பலவிதமான தோல்விகள், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இந்த நிலைமை என்று சொல்லி நாங்கள் பிரயாசப்படுகிற பொழுதெல்லாம் நாங்கள் யாரிடமாவது சொல்லி அழுகின்ற மனுஷன்கிட்ட யாராவது என்ன ஆச்சுன்னு கேட்டா எங்க உள்ளத்துல இருக்கிறது எல்லாத்தையுமே நாங்க கொட்டி அழுகிறோம்ப்பா. ஆனா அதனால எங்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடைக்கல. ஏன் இந்த நிலைமைன்னு அவங்க கிட்ட சொல்லியும் கூட எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கல. இன்னும் அழுத்தம், இன்னும் பாரம், இன்னும் குழப்பம், இன்னும் எங்களுக்கு பிரச்சனை தான் அதிகமா இருக்கு ஆண்டவரே. நாங்கள் இனி அப்படி அழமாட்டோம். இனி மனுஷங்கிட்ட எங்களுடைய கண்ணீரை நாங்க வடித்து வீணாக்க மாட்டோம். கிரயத்துக்கு நாங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றோம். கிரயம் கொடுத்து மீட்ட எங்கள் தகப்பனாகிய கிறிஸ்துவினிடம் சென்று எங்கள் கண்ணீரை நாங்கள் வடிப்போம். அவரிடம் எங்களுடைய கவலைகளை தெரியப்படுத்துவோம். ஏனென்றால் அவர்தான் எங்களை விசாரிக்கிறவர், அவர்தான் எங்கள் பாரத்தை ஏற்றுக்கொள்கிறவர், அவர்தான் எங்களை உண்மையாய் அறிந்திருக்கிறவர். எங்களுடைய இருதயத்தின் நினைவுகளையும் எங்களுடைய பாரங்களையும் எங்களுக்குள் என்ன இருக்கிறது என்பதனையும் நன்கு தெரிந்தவர் அவர் ஒருவர் மட்டும்தான் தகப்பனே. தற்கொலை பண்ணினால் முடிவு கிடைக்குமா என்று ஒருவேளை எங்களுடைய எண்ணங்களுக்குள் நினைவுகள் எழும்பினால் கூட, இல்லை, அது முடிவல்ல, உங்களுக்கான வாசல் இருக்கிறது, அதை த திறக்கும்படிக்கு நீங்கள் தட்டுங்கள் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் நீங்க தான்ப்பா. ஆகையினால எங்களுக்குள் இருக்கிற காரியங்களையும், எங்களுடைய படிப்பில் இருக்கிற தோல்விகள், எங்கள் வேலையில் இருக்கிற குழப்பங்கள், எங்கள் குடும்பத்தில் இருக்கிற சஞ்சலங்களை நினைத்து நாங்கள் ஒரு முடிவை எடுத்திடாமல், நாங்கள் மனுஷங்கிட்ட போய் புலம்பாமல், எங்களை உருவாக்கினவரும் உண்டாக்கினவரும் எங்களை தாயின் கருவில் தோன்றும் முன்னே பெயர் சொல்லி அழைத்தவருமான கிறிஸ்து இயேசுவின் இடத்தில் கடந்து சென்று எங்கள் உள்ளங்களை திறந்து அப்பா எங்கள் கண்ணீரை வடித்து அவர் மூலம் ஒரு சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படிக்கு தேவனுடைய ஆவியானவர் எங்களை சரியான பாதையிலே நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.